இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்.